என் புள்ள கூட்டல போ, கூப்பிடு போய்.
ஏய் யோ மாமா
ஓ
என்னடி சப்ப தூக்கின?
என்னடி பாப்பா, எதுக்கு உடம்பு குஞ்சு
ஏய் அவ சொன்னது ஏய் எதையாவது பரவாயில்ல.
காதுல வேலை என்னதான் சொன்ன சொல்லிட்டு தெரியும்.
இவ்வளவு சொன்னாம சிரிப்பு தாண்டி வந்து
என்னடி சொன்னாவ?
தப்பா
ஏடி தப்பு தூத்தி நட்டி.
இது ஒரு ஏய்
ஏய்
பாடி பாடி போட்டி போறவள வாரம் பாடி.
ஏய்
என்னமா என் மூத்தார மூத்தார பீத்திக்கின வந்தாரா அக்கா?
ஏய், நீங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு பாத்துக்க வரல, இப்ப நான் கூப்பிடுறேன்.
ஏ ஆயிட்டா, ஏ ஆயிட்டா, நீ அழைத்துனா இந்த ஊர்ல வராது கூட வருவாங்க தெரியுமா?
எப்படி வர?
ஆமா
இந்த ஊர்ல என்னென்ன மாப்பிள்ளைங்க யார் யாருக்கு கூப்பிடுறாங்களோ அவங்க தான் ஆயிட்டோம்.
ஏண்டி நீ அழைத்து பார்த்தா கண்டிப்பா வருவாங்க.
ஊருக்கு இந்த ஊர் ஊர்ல நீ எப்பதான் மாத்தியோ எப்பதான் மாத்தியோ
ஹலோ, எங்க இருக்கீங்க?
ஏய், அவனை அழைத்து பார்க்கிறேன்.
ஏ குடு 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 குடு.
வரேன் இல்லையா பார்க்கலாமா?
நடி மது சுத்தி.
ஏய்
ஏய்
ஏய், நான் கூப்பிட்டேன்.
ஏ ஏ
அவன் என்ன சொன்னானா, ஏண்டி நீ கூப்பிட்டா வரமாட்டேன், கயத்துரா ஒருத்தர் இருக்கிறாலும் அவன் கூப்பிட்டாதான் வருவேன்னு சொன்னான்.
ஒண்ணு ஒண்ணு சொல்லல.
என்ன ஒண்ணு சொல்லல.
அப்ப மது சூத்தின்னு சொன்னது யாரு?
ஏய், அது எங்கேயோ ரேடியோ போட்டிருக்கிறாங்க, அந்த பாட்டுல வருதா?
அப்ப நிறைய எல்லாம் ரேடியோல போயிருந்தது.
அப்படிதான் வருதா? ஆமா.
இப்ப என்னடி சொல்றா?
நான் கூப்பிடுறேன்.
அழைத்து பாரு.
ஏய்
ஆளுக்கு ஆளு ஒரு பேர் வைக்கிறான். ஹாய் வாடிங்க வாடிய திட்டி நீ பட்டுன்னு கூப்பிட்டு
என்னடி என்ன? ஐயோ, எனக்கு ஆம்பளை பசங்க பார்த்தாலே பிடிக்காது தெரியுமா? ஆடவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது.
இரு இரு இரு.
காண்டு காண்டு உள்ள
ஆம்பளை பசங்க பார்த்தாலே எனக்கு பிடிக்காது தெரியுமா?
ஊர் நூறா ஐம்பது ஐம்பது தம்பி குத்துனானுங்களா? அப்பெல்லாம் எங்க போறது? அப்பெல்லாம் ஏற்கனவே ஆம்பளை பிடிக்காது.
சரி சரி, நான் எடுத்தா கண்டிப்பா வருவானா?
கூப்பிடுறீ
நடி தொடப்பு கட்ட தூக்கி.
ஏய், நான் அழைத்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
யார் கூட்ட வரமாட்டான்.
டேய்,
ஆனா அனைவரும் சேர்ந்து கூப்பிடலாம்.
ஏய்
அவர் கூப்பிட்டது என் காதுல கேட்கல தெரியுமா?
கேட்கல.
என்னடி சொன்னாரு எங்க மூத்தாரு?
அப்ப தொடப்ப கட்ட சூத்தி கூட்டது யார கூட்டாரு?
காது கேட்கலடி.
ஏய், உனக்கு கேட்கல, இந்த ஊர்ல இருக்கிற மாப்பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் கேட்டுச்சான்.
அப்படியா? சரி சரி, அனைவரும் சேர்ந்து அழைக்கலாமே.
சரிடி. யோ மாமா, அடி வாட்டி என் கருத்த
போடே போடே.
அடி வாடி அடி வாடி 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 என் கருத்த புள்ள ரொம்ப நாளாக உறக்கமில்ல.
ஏய், ஆச்சு?
என்னடா?
நமக்கு என்ன ஆச்சு?
ஓ வேச்சுக்குச்சுமா?
என்னடா?
இல்ல அந்த பொண்ணு முத்தம் கொடுத்துச்சா பனியில எனக்கு அப்படியே உடம்பு பூரா வெச்சுக்குச்சுமா.
ஏ, அப்படியா? நான் கூட வேற தவறா நினைச்சிட்டேன்டா.
அந்த பொண்ணு நீ தவறாவே நினைமா. இந்த மாரி முத்தம் இல்லாம தான் ஆறு மாசமா லோல் போட்டுங்க அந்த பழக்கடைக்கு அதுக்கும் லோல் போட்டுங்க அந்த.
அப்படியா? ஏ,
இன்னைக்கு தான் முத முறையா எனக்கு வேச்சுக்குதுமா.
அப்படியே எதமா இருக்குமே, எதமா இருக்குமே.
ஓ நீ கைய வச்சாலே எனக்கு பதமா தாமாக்குது.
ஏன் சொல்றீங்க?
ஐயோ இல்லம்மா, நீ தொட்டாலே சாக்கடிக்குமா எனக்கு.
அப்படியா?
ஆமாமா, நீ இப்படி தொட்டியா அப்படியே பட்டு தூக்கி அடிக்கியா கரண்ட்
ஏ, என்னது? அப்படியா? நான் கூட தவறாகவே நினைச்சிட்டேன்.
தவறா நினைக்காதீங்க.
ஏங்க, இவ்வளவு எங்க போனீங்க?
ஓ இவ்வளவு நேரம் உங்களை எல்லாருக்கும் வந்து பாதுகாப்பு பண்ணிட்டு வந்துக்கிறேன்.
இவ்வளவு எங்க போனீங்க? என்ன பாதுகாப்பு?
ஐயோ அதை கேட்டா நீங்களே மேய் வந்துருவீங்க.
அடேங்க அப்பா, என்ன பாதுகாப்பு?
இங்க இருந்து பெங்களூர் போனேன்.
பெங்களூருக்கு போனியா?
ஆமா, பெங்களூர்ல போயிட்டு அங்க ஒரு ஆளுக்கு பார்த்தேன்.
எதுக்கு? ஏ, என்ன பார்த்த?
சொல்றேம்மா, அப்படியே நேரா மெட்ராஸ் வந்தேன்.
ஏ, மெட்ராஸுக்கு வந்த.
மெட்ராஸ்ல ஒரு ஆளுக்கு பார்த்தேன்.
ஏ,
அங்க இருந்து நேரா திண்டிவனம் வந்தேன்.
திண்டிவனம் வந்த.
திண்டிவனத்துல ஒரு ஆளுக்கு பார்த்தேன்.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் நேரா மருவத்தூர் வந்தேன்.